ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரீனா பேசுகிறது. இன்றைக்கி வந்து மீனை பற்றி எடுக்கலாம். மீனை பற்றி வந்து ஆல்ரெடி யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, ஒமேகா 3 ஒமேகா 6 எல்லாம் இருக்குதுன்ட்டு. அந்த மாதிரி நான் போர் அடிக்க விரும்பல. அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் உள்ள மீனுங்களை எப்படி நம்ம யூஸ் பண்ணலான்றது தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். தயவு செய்து பிள்ளைங்களுக்கு, எல்லா பேரண்ட்ஸ்க்கும் சொல்கிறேன், முக்கியமாக ப்ரெக்னெண்ட்டான லேடிஸ்க்கு சொல்கிறேன், தயவு செய்து ஸ்டார்டிங்லேருந்து மீன் எடுத்திங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு அந்த மீனோட சுவை தெரிய ஆரம்பிச்சிடும். எந்த பிள்ளைங்களும் மீன் வேணான்னு சொல்லாதுங்க. ஃபஸ்ட்டு சத்துக்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஜாஸ்தி கிடச்சி உங்கள் பிள்ளைங்களோட மூளை வளர்ச்சிக்கு நல்ல ஹெல்ப் பண்ணும், தூண்டி விடும். அதே மாதிரி இப்போ இருக்க பேரண்ட்ஸு, ஐ மீன் ப்ரெக்னென்ட்டுக்கு அப்புறம் இருக்க பேரண்ட்ஸு பிள்ளைங்களுக்கு முள் குத்திடும், முள் பிரச்சனை அப்படின்ற பயத்தினாலே கொடுக்க மாட்டேன்னு இருக்கீங்க. ஆனால் ரொம்ப பெரிய தப்புங்க. கண்டிப்பாக முள்ளை வந்து எப்படி எடுக்கணும், எப்படி சாப்பிட்ணுன்னு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்படி சாப்பிட்டா மாட்டிக்கிச்சுன்னா அதுக்கு என்ன ரெமடின்றது சொல்லிக் கொடுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு புடி சோறை எடுத்து வாயில் வச்சு முழுங்கிட்டா அந்த முள் உள்ளே போயிடுங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளங்க. எந்த பிள்ளைங்க முள் இருக்கிற மீனை விரும்பி சாப்பிட்றாங்களோ ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க, கடந்து எல்லாத்தையும் கடந்து வருவாங்க.